வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும்.
முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்தாக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் சரிந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பதாக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைந்து ரூபாய் ஒன்பதினாயிரத்து பத்தாக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்பதாக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு ஐம்பத்து நான்கு ரூபாய் குறைந்து ரூபாய் ஒன்பதினாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பதாக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நானூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டாக இருக்கிறது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் நூற்றி இருபதாக உள்ளது. ஒரு கிலோ விலை ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரமாக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இதில் எந்த மாற்றமும் இல்லை.